இஸ்ரேல் மீது ஈரான் ஆயுத தாக்குதல் நடத்துவதற்கும் ஈரான் மீது இஸ்ரேல் ஆயுத தாக்குதல் நடத்துவதற்கும் பாரிய வித்தியாசங்கள் இருக்கிறது ஈரான் மேலே இஸ்ரேல் அணு ஆயுத தாக்குதலை நடத்தினார்கள் என்று சொன்னால் ஒரு பெரிய நாடு அந்த நாட்டுக்குள்ளே அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள் அடுத்தடுத்த நாடுகள் பாதிக்கப்படுவது ரொம்ப குறைவாக இருக்கும் ஆனால் இஸ்ரேல் மேலே தாக்கல் நடத்தப்பட்டால் பக்கத்தில் ஜோர்தான் இருக்கிறது ஏன் காசா இருக்கிறது சிரியா இருக்கிறது சுற்றி வளைத்து பல அரபு நாடுகள் இருக்கிறது என்கிற ஆபத்தும் இல்லாமல் இல்லை நட்டான்ஸில் இருக்கக்கூடிய ஈரானுடைய அணு ஆயுத தயாரிப்பு ஆய்வு மையதான் எல்லாம் பூமி கடியில் மேலே இருக்கிற கட்டிடங்கள் எல்லாம் நத்திங் பூமி தான் எல்லாமே வச்சிருக்கிறாங்க இங்கே சேட்டலைட் இமேஜில் நீங்கள் பார்க்கலாம் நெட்டான்ஸினுடைய காட்சி எப்படி இருக்கிறது என்பதை இந்த பூமி கடியில் தான் அவர்கள் முழு வேலைகளை பார்த்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு இடத்தை அழிக்கிறதுன்னு இஸ்ரேலோ அமெரிக்காவோ முடிவெடுத்தால் தொழில்நுட்ப ரீதியாக இது கடைசி என்று நினைத்துக்கொண்டு கொண்டு முடிவெடுக்கணும் அடிக்கிறோம் இனி நிலை தான் இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது என்று ஒரு நிலை எடுத்து தாக்குதல் நடத்தினாலே உண்டு தவிர இல்லாவிட்டால் இந்த இடத்தை அழிப்பது அசாத்தியமானது என்கிறது இந்த ஆய்வு அறிக்கை மேலதிகமாக அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விவகாரம் தொடர்பான சில தெளிவுகளை தான் பார்க்கிறோம் குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு பாரிய யுத்தம் நடைபெற்று வருகிறது ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை தற்போது மும்முரமாக நடத்தி வருகிறது இன்றைய தினம் நீங்க பார்த்துருப்பீங்க நம்மளே தன் வீடியோ போட்டிருக்கிறோம் மொசாதினுடைய தலைமை கட்டடம் மீது அவர்கள் தாக்குதல் இருக்கிறார்கள் அம்மா மீது தாக்குதல் இருக்கிறார்கள் இப்படி பல இடங்கள்ல இஸ்ரேலுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலேயே அவங்க பயங்கரமான தாக்குதல்களை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலையில இந்த யுத்தத்தை இஸ்ரேல் ஆரம்பித்ததற்கு சொன்ன காரணம் என்னன்னா எங்களுக்கு ஈரான் எப்போதும் அச்சுறுத்தலாக இருக்கிறது அதற்கு ரெண்டு காரணங்கள் ஒன்று ஈரானிடத்தில் பலிஸ்டிக் சுப்பர்சோனிக் ஏவுகணைகள் இருக்கிறது அந்த ஏவுகணைகளை கொண்டு எந்த நேரமும் அவர்கள் எங்களுக்கு எதிராக அச்சுறுத்தலில் ஈடுபடலாம் எங்களை தாக்கலாம் எனவே தான் கூட்டி நாங்கள் தாக்கி அழிக்க போறோம் என்று உள்ளே நுழைந்தார்கள் இரண்டாவது அவர்கள் சொன்ன மிகப்பெரிய காரணம் என்னன்னா ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கு நெருக்கத்துக்கு வந்துட்டாங்க என்கிற செய்தி இந்த செய்தியை வைத்துக் கொண்டுதான் அவர்களிடத்தில் அணு ஆயுதம் கிடைத்து விட்டது என்றால் இஸ்ரேலை அவர்கள் அழிப்பார்கள் எனவே முட்கூட்டி நாங்கள் அவங்களை அழிக்க போகிறோங்கிறது தான் அவர்களுடைய மிகப்பெரிய வாதமாக இருக்கிறது இந்த தாக்குதல் விவகாரத்தில் இந்த இடத்துல நம்ம இன்னொன்று எக்ஸ்ட்ரா என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால் ஈரானுடைய அணு ஆயுத தயாரிப்பினுடைய நிலை இப்போ எப்படி இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா வெளிப்படையான செய்திகளை பார்த்தா அணு ஆயுதம் அவங்க தயாரிக்கலை என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நேற்றைய தினம் மசூத் பெசக்ஷியனும் அதை சொல்லி இருந்தார் இதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு இது தொடர்பான தகவலை என்ன சொல்றாங்கன்னா ஒரு மூன்று வருடம் பின்னால் தான் நிற்கிறார்கள் அணு ஆயுதத்தை தயாரிக்கிற விவகாரத்தில் என்கிறார்கள் ஏன்னா இன்னொரு மூன்று வருடமாவது அவங்களுக்கு பிடிக்கும் தயாரிக்கிறதாக இருந்திருந்தா கூட இப்ப இஸ்ரேல் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பின்னாடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இந்த ரெண்டுக்கும் நடுவில் உண்மையிலேயே ஈரானுடைய நியூக்ளியர் தொடர்பான விவகாரங்கள் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக நிறைய தகவல்கள் வேறு விதமாக வந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக ராயல் யுனைடெட் சர்வீஸ் இன்ஸ்டிடியூட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிக்கை அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா விரைவிலேயே ஈரான் அணு ஆயுத பலம் கொண்ட நாடாக மாறிவிடும் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது அணு ஆயுதங்களை பாரிய அணு ஆயுதங்களை தயாரிக்கிற அளவுக்குண்டான எல்லா தயாரிப்புகளையும் அவர்கள் முடித்து விட்டார்கள் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினாலும் அவர்களுடைய அணு ஆயுத தயாரிப்பை பின்னால் இழுத்துவிட முடியாத ஒரு நிலை இஸ்ரேலுக்கு இருக்கிறது என்று இந்த ராயல் யுனைடெட் சர்வீசஸ் இன்ஸ்டிடியூட் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை என்பது இன்றைய இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்னன்னா அணு ஆயுதம் இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்விக்கு பதிலாக அது அமைவதை நம்ம பார்க்க முடியும் எது எப்படி போனாலும் ஈரானுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது அவங்க அணு ஆயுதத்தை ஒன்றோ தயாரித்து விட்டார்கள் இல்லை என்றால் ஓரிரு நாட்களுக்குள்ளாக ஓரிரு மாதங்களுக்குள்ளாகவாவது தயாரிக்கிற உச்சநிலையை அவர்கள் அடைந்து விட்டார்கள் என்பதை பார்க்கும் போதே தெரிகிறதா இல்லையா என்பது இன்னும் கேள்வி என்ன காரணம் இந்த அணு ஆயுதம் தொடர்பான பிரச்சனை வரும்போது அமெரிக்காவை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு முடிய ஓகே நாங்க பேச்சுவார்த்தைக்கு வர்றோம்னு காலத்தை இழுத்துக்கிட்டே இருந்தாங்க காலம் நேரத்தை அவங்க தேவையான அளவுக்கு பேச்சுவார்த்தைகளில் கடத்தி கொண்டிருந்தார்கள் காரணம் என்னென்னு சொன்னால் அந்த கேப்புக்குள்ள வேலையை முடிக்கணும் அதே நேரத்தில் இந்த பிரச்சனை உச்சம் தொடுகிற நேரத்தில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு என்ன சொன்னாங்கன்னா நம்ம ஏன் அணுச்சரிவூட்டல் இல்லாத நாடுகளாக இருக்கணும் ஈரானோட சேர்த்து நீங்களும் பங்களிப்பு செய்யுங்க நம்ம எல்லாருமே இதை பகிர்ந்துக்கலாம் என்கிற ஒரு வாதத்தையும் முன்வைத்தார்கள் இதையெல்லாம் தாண்டி இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்திய ஏற்கனவே இரண்டு சந்தர்ப்பங்களையும் ஈரான் பதிலடி தாக்குதல்களை வழங்கியது வழங்காமல் இருக்கவே இல்லை இப்பொழுது உக்கிரமான பதிலடி தாக்குதல்களை வழங்குகிறது தன்னிடத்தில் இது தொடர்பான தயாரிப்புகள் இல்லை என்றால் இப்படியான ஒரு நிலையை ஈரான் எடுக்குமா என்கிற ஒரு கேள்வி இருக்குது காரணம் என்னன்னா ஈரானுடைய மக்கள் தொகையோடு ஒப்பிடும்போது இஸ்ரேல் ஒரு குட்டி நாடு ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் அவர்களிடத்தில் இருப்பதாக சொல்லப்படக்கூடிய நேரத்திலையும் அமெரிக்கா அவங்களுக்கு முழுமையான சப்போர்ட்

அந்த நாட்டுக்குள்ள அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள் அடுத்தடுத்த நாடுகள் பாதிக்கப்படுவது ரொம்ப குறைவாக இருக்கும் ஆனால் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டால் பக்கத்தில் ஜோர்தான் இருக்கிறது ஏன் காசா இருக்கிறது சிரியா இருக்கிறது சுற்றி வளைத்து பல அரபு நாடுகள் இருக்கிறது என்கிற ஆபத்தும் இல்லாமல் இல்லை இப்படி ஒரு குழப்பகரமான நிலை இருக்கிற நேரத்தில் தான் ராயல் யுனைடெட் சர்வீசஸ் இன்ஸ்டிடியூட் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை ஒரு ஆச்சரியமான தகவலை தந்திருக்கிறது என்னென்னா சுருக்கமாக நீங்கள் முதல்ல ஈரானுடைய அணு ஆயுதங்கள் தொடர்பான தயாரிப்பு எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அணுவை தயாரிக்கிற நேரத்தில் பெரும்பாலான நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா அணு ஆயுத தயாரிப்பு நிலையங்களை ஒரு இடத்துல அல்லது ரெண்டு இடத்துல வைத்துக் கொண்டு தான் செயல்படுவார்கள் ஆனால் ஈரானை பொறுத்தவரையில ஒவ்வொரு கட்டத்திற்கும் தனித்தனி இடங்களை அவர்கள் வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது உதாரணமாக ரொட்டி தயாரிக்கிறோம்னு வச்சுக்கிறோம் புரிஞ்சு புரிஞ்சுக்கிறதுக்காக ரொட்டியை தயாரிக்கிறதா இருந்தா மாவு வேணும் ரொட்டியை தயாரிக்கிறதுக்கு தண்ணி வேணும் அதுக்கு சேர்க்க வேண்டிய சேர்மானங்கள் வேணும் அதை ரொட்டி மாதிரி செஞ்செடுத்துட்டு அந்த மாவை பெசையணும் பிசைச்சிட்டு அதை ரொட்டியாக செஞ்செடுக்கணும் செஞ்செடுத்ததுக்கு பிறகு அதை சூடு காட்டணும் இப்படி பல கட்டங்கள் இருக்குதா இல்லையா இது மாதிரி அணுவாக இருந்தால் ஒவ்வொரு கட்டம் இருக்கும் இந்த ஒவ்வொரு கட்டத்தையுமே அவங்க பிரித்து பிரித்து பல இடங்களில் வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது இப்பொழுது இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தி இருக்கக்கூடிய இஸ்பஹானுடைய தாக்குதலாக இருந்தாலும் தப்ரீசுடைய தாக்குதலாக இருந்தாலும் நடான்சினுடைய தாக்குதலாக இருந்தாலும் இது மேலோட்டமான செயல்பாடுகள் மீதான தாக்குதல் தான் என்று அடித்து சொல்கிறது மட்டுமல்ல சர்வதேச அணு ஆயுத தடுப்பு மையமும் கூட என்ன இஸ்ரேலுடைய தாக்குதல் அகோரமாக இருந்திருந்தால் அல்லது உண்மையிலேயே அணு ஆயுத தயாரிப்பின் முழுமை பெற்ற ஒரு இடத்திற்கு தான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருந்தால் இவ்வளவுக்கும் அணு கதிர்வீச்சுக்கள் வெளியேற்றப்பட்டு ஈரானில் முக்காவாசி பேர் அடைஞ்சிருப்பாங்க செயல்பாடுகள் ஈரான் வைத்திருக்கிறதா இல்லையா என்கிற கேள்விக்கு நாம் பதில் தேட வேண்டியிருக்கிறது அந்த பதிலை தான் இன்றைக்கு ஆர்யூஎஸ்ஐ என்கிற ராயல் யுனைடெட் சர்வீசஸ் இன்ஸ்டிடியூட் என்கிற ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது இந்த ஆர்டிக்கலை பல அரபு ஊடகங்கள் குறிப்பாக அல் ஜசீரா அல் தாண்டி அரபு ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரம் ஈரானுடைய பல ஊடகங்களும் இதே ஆட்சிகள் ஆய்வை வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும் இந்த நேரத்துக்கு மிக பொருத்தமான ஆய்வு என்கிற காரணத்தினால இந்த செய்திகளை நம்ம பகிர வேண்டியிருக்கிறது குறிப்பாக

இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக சொல்லுகிறது ஆனால் எந்த ஆபத்துகளும் ஏற்படவில்லை என்று திட்ட தெளிவாக ஈரான் மட்டும் அறிவிக்கல சர்வதேச அணு ஆயுத தடுப்பு முகமையும் அறிவித்திருக்கிறது இப்படி இருக்கிற போதுதான் ஈரானுடைய மிக முக்கியமான அணு ஆயுத அல்லது அணு ஆராய்ச்சி நிலையமாக கருதப்படக்கூடிய இடங்கள் ஒன்று நட்டான்ஸ் இரண்டாவது போட்டோ இந்த ரெண்டு இடத்துல தான் அவர்களுடைய ஆய்வின் உச்சகட்ட நிலையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் இந்த இடங்கள் இரண்டு இரண்டையுமே இஸ்ரேல் அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களிடம் இருக்கிற பங்கர் பஸ்டர் பாம்களை கொண்டோ அல்லது வேறு விதமான குண்டுகளை கொண்டோ அழிக்க முடியாது என்கிறது ராயல் யுனைடெட் சர்வீசஸ் இன்ஸ்டிடியூட் நிறுவனம் ஏன்னா அவங்கள்ட இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ஆயுதங்களால் இது எவ்வளவு ஆழம் பூமிக்குள்ளே இருக்கிறதோ அவ்வளவு ஆழத்துக்கு சென்று தாக்குதல் நடத்த முடியாது இது இஸ்ரேலுடைய வெற்றிக்கு உத்தரவாதம் அளிக்காது என்கிறது இந்த ஆய்வு மையம் அதை தாண்டி அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடத்தை அழிக்கிறதுன்னு இஸ்ரேலோ அமெரிக்காவோ முடிவெடுத்தால் தொழில்நுட்ப ரீதியாக இது கடைசி என்று நினைத்துக்கொண்டு முடிவெடுக்கணும் அடிக்கிறோம் இனி டூ ஓர் டை என்கிற நிலை தான் இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது என்று ஒரு நிலை எடுத்து தாக்குதல் நடத்தினாலே உண்டு தவிர இல்லாவிட்டால் இந்த இடத்தை அழிப்பது அசாத்தியமானது என்கிறது இந்த ஆய்வு அறிக்கை மேலதிகமாக அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா ஈரானுடைய யுரேனியம் சரிவூட்டக்கூடிய வசதிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த நட்டான்ஸ் என்கிற இந்த ஆய்வு தளத்தை பொறுத்தவரையில இஸ்ரேலிய தாக்குதல்கள்ல இந்த இடம் இலக்கு வைக்கப்பட்டது ஆனாலும் எந்த விதமான கதிர்வீச்சல் கூட வெளியே வரவில்லை அதற்கான காரணம் என்னன்னா இந்த ஆய்வு மையத்தினுடைய உணர்திறன்கள் அத்தனையுமே மிக ஆழத்தில் இருக்கிறது எனவே அவர்களுடைய தாக்குதல் அதற்கு எந்த சேதத்தையும் உண்டாக்கவில்லை என்று இந்த ஆய்வு விவரங்கள் சொல்லுகிறது மட்டுமல்லாம ஆயுஎஸ்ஐ என்கிற ராயல் United Services Institute இந்த இந்த மேலதிகமாக சொல்லப்படக்கூடிய படக்கூடிய மதிப்பீடுகள் எப்படி இருக்குதுன்று சொன்னா இந்த நட்டான்ஸ் ஆயு மையத்தினுடைய சில பகுதிகள் பூமி மட்டத்தில் இருந்து எட்டு மீட்டருக்கும் அதிகமான ஆழத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு அடி ஆழத்திற்கும் அப்பால் இருப்பதாக நம்பப்படுவதாக அந்த ஆய்வு சொல்லுவது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய தாக்குதல் ஆயுதங்களை பொறுத்தவரையில் ஆறு மீட்டர் ஆழத்திற்கு சென்று தாக்குகிற வசதி தான் அவர்களிடத்தில் இருக்கிறது ஆனால் இதுவே எட்டு மீட்டருக்கும் அதிகமான ஆழத்தில் இருக்கிறதுனால அதை தாக்க முடியாத ஒரு சிக்கல் இஸ்ரேலுக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறது இந்த ஆய்வு அமைப்பு அதை தாண்டி தாக்கினால் கூட இவர்கள் இதை செய்திருக்கக்கூடிய மெத்தேடு எப்படி இருக்குதுன்னு சொன்னால் மேல்மட்டம் கான்கிரீட்டுகளால் அமைக்கப்பட்டதாக தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள முழுவதுமாக கற்பாறைகளால் அது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது காங்கிரீட்டை உடைக்கணும் அதுக்கு பிறகு கட்பாறைகளை உடைக்கணும் அப்படி உடைத்துக்கொண்டு கொண்டு உள்ளே சென்றால் மட்டும்தான் இந்த நட்டான்ஸ் ஆய்வு மையத்தை அழிக்க முடியுமாக இருக்கும் எனவே பலகட்ட பாதுகாப்பை இரான் செய்துதான் இதை தயாரித்திருக்கிறது என்கிறது இந்த ஆர்யூஎஸ்ஐ ஆய்வு அறிக்கை அதை தாண்டி ஈரானுடைய அடுத்த மிக முக்கியமான ஆய்வு மையமாக இருக்கக்கூடிய போட்டோ ஆய்வு மையத்தை பற்றி இந்த அறிக்கை சொல்லுகிற நேரத்தில் மேலதிகமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்கா நினைத்தால் கூட போஸ்டோ ஆய்வு மையத்தை அளிக்க முடியுமா என்கிற கேள்வி இருக்கிறது இது தேவையற்ற ஒரு சண்டையை உண்டாக்கி இருக்கிறார்கள் என்கிற ஒரு விளக்கத்தை அவங்க சொல்கிறாங்க அதை என்ன அடிப்படையாக வச்சு சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஈரானுடைய இரண்டாவது யுரேனியம் செறிவூட்டல் தளமாக இருக்கக்கூடிய இந்த போஸ்டோ என்கிற பகுதி இதைவிட பலமாகவும் ஆழமாகவும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது இந்த ஆர் ஆய்வு நிறுவனத்தினுடைய அறிக்கை எட்டு மீட்டர் ஆழத்தில் இருப்பதாக அந்த அறிக்கை சொன்னாலும் மையத்தை பொறுத்தவரையில் எண்பது முதல் தொண்ணூறு மீட்டர் ஆழத்திற்கு இந்த ஆய்வு மையம் அமைக்கப்பட்டிருக்கிறது அதாவது இருநூற்றி அறுபத்தி ரெண்டு முதல் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து அடி ஆழம் அளவுக்கு அது உள்ளே புதைக்கப்பட்டிருக்கிறது எனவே இதற்கு த தாக்குதல் நடத்துவது என்று சொன்னால் அது அமெரிக்க ராணுவத்தினால் மாத்திரம்தான் முடியும் அமெரிக்க ராணுவம் நேரடியாக ஓர்ல களமிறங்கினால் மட்டும்தான் அது சாத்தியப்படும் அதுவும் மொத்தமாக அழிக்க முடியுமா என்கிற கேள்வி இருக்கிறது என்கிறது இந்த ராயல் யுனைடெட் சர்வீசஸ் இன்ஸ்டியூட்டினுடைய ஆய்வு அறிக்கை அதை விவரமாக அவங்க சொல்றாங்க பாருங்க அமெரிக்க ராணுவத்தில் இருக்கக்கூடிய ஆக உச்சகட்டமான பதுங்கு குழி பங்கர் பஸ்டர் பாம்கள் உலகத்திலேயே நம்பர் ஒன் டாப் பங்கர் பஸ்டர் பாமாக அறியப்படுவது ஜி பி யூ செவன் என்கிற வகையான அந்த குண்டுதான் உலகத்திலேயே பூமி கடியில் போய் ஆழமாக அட்டாக் பண்ணக்கூடிய பயங்கரமான குண்டாக பார்க்கப்படுகிறது இந்த குண்டை போட்டால் கூட இவ்வளவு ஆழத்திற்கு சென்று தாக்குமானா தாக்காதுங்கிறாங்க ஏன்னா அமெரிக்காவிடம் இருக்கக்கூடிய உலகத்திலேயே நம்பர் ஒன் பங்கர் பஸ்டர் பாம் கூட அறுபது மீட்டர் அளவுக்கு தான் உள்ளே செல்ல முடியும் ஆனால் எண்பது மீட்டர் ஆழத்தில் போர்டோ ஆய்வு மையத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது இந்த நிலையில் ஜி 57 செவன் வகையான குண்டுகளை அந்த இடத்துல கொண்டு அது போடணும்னாலும் இஸ்ரேலால் போட முடியாத ஒரு நிலை இருக்கிறது காரணம் என்னென்னு சொன்னால் இந்த வகையான குண்டுகளை போடணும்னு சொன்னால் அமெரிக்காவினுடைய விமானப்படையில் இருக்கக்கூடிய பி டூ ஸ்டெல்த் வகையான விமானங்கள் தான் அந்த குண்டுகளை போட முடியும் இந்த விமானங்கள் அமெரிக்காவை தவிர வேறு எந்த நாட்டிடத்திலையும் கிடையாது அமெரிக்கா மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க இஸ்ரேலுக்கு கூட இந்த விமானங்களை கொடுக்கவில்லை எனவே இந்த ஜிபியூ ஃபிஃப்டி செவன் வகையான குண்டுகளை போட்டு ஈரானுடைய நட்டான்ஸையோ அல்லது ஈரானுடைய ஃபோர்ட்டோ யுரேனிய செறிவூட்டல் ஆய்வு மையத்தையோ அழிக்கணும்னா கூட அவர்களுக்கு குண்டும் தேவைப்படும் அமெரிக்காவினுடைய பி டூ ஸ்டெல்த் வகையான விமானமும் தேவைப்படும் அந்த ரெண்டையுமே அமெரிக்கா நேரடியாக செயல்படுத்துமே தவிர யாருக்கும் அவங்க கொடுக்கிறது இல்லை எனும்போது அவர்களுடைய ராணுவம் நேரடியாக இராக்கில் அட்டாக் பண்ணினாங்கல்ல அது மாதிரி நேரடி ஒரு அட்டாக்கு அவங்க வந்தா மட்டும்தான் இது சாத்தியப்படும் அப்படியே வந்து தாக்கினால் கூட என்ன நடக்கும் சொன்னால் முழுமையாக ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விடும் எண்பது மீட்டர் அளவில் ஆழத்தில் அது இருக்குது அறுபது மீட்டர் தான் அந்த தாக்குதலை அவர்களால் மேற்கொள்ள முடியும் என்று இன்றைக்கு ஆர் ஐ எஸ் சர்வீசஸ் என்கிற அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் நெருக்கமாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஈரான் இந்த தாக்குதல்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதை கவனத்தில் கொண்டுதான் தன்னுடைய யுரேனியம் செறிவூட்டக்கூடிய நட்டான்ஸ் அதே போன்று போர்டோ ஆகிய மையங்களை தயாரித்திருக்கிறது இதை தவிர்த்து ஈரான்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பத்தொன்பதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல ஈரான் இந்த காரியங்கள்ல யுரேனியம் செறிவூட்டுகிற வேலையில் ஈடுபடுவதாக சொல்லப்பட்டாலும் உச்சகட்டமான இடமாக போர்டோவும் நட்டான்ஸும் தான் பார்க்கப்படுகிறது இந்த ரெண்டு இடத்தையும் தாக்கி மொத்தமாக அழிப்பதாக இருந்தால் கண்டிப்பாக அது இஸ்ரேலால் முடியாது அமெரிக்கா நேரடியாக ஓருக்கு வரணும் நேரடியாக ஓருக்கு வந்து மேலே நம்ம சொன்ன குண்டை பயன்படுத்தணும் அதை பயன்படுத்தணும்னா அமெரிக்காவினுடைய ராணுவத்தினுடைய விமானங்களுக்கு மட்டும்தான் முடியும் இதையெல்லாம் செய்து அதை அழிப்பதற்கு அவர்கள் முனைவார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிற அதே நேரம் அப்படியே செய்தாலும் அறுபது மீட்டர் அளவுக்குத்தான் தாக்க முடியும் எண்பது மீட்டருக்கு உள்ளே போக முடியாது என்கிற ஒரு நிலை இருப்பதை நம்ம பார்க்க முடியும் இதை தாண்டி ஈரானுடைய இந்த அணு அவர்கள் இல்லாதொழிக்க வேண்டுமென்றால் வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது ஈராக்கை மொத்தமாக அழித்து கைப்பற்றியதைப் போல ஆப்கானிஸ்தானை மொத்தமாக அழித்து கைப்பற்றியதை போல ஈரானை அவர்கள் மொத்தமாக அழித்து கைப்பற்றி எங்கள் தான் ஈரானில் என்று சொல்லி அந்த இருபது வருஷம் ஆப்கானிஸ்தானை வச்சுக்கிட்டு இருந்தாங்க அதே மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல அந்த மாதிரி கையில் எடுப்பாங்கன்னு சொன்னால் மட்டும் ஏதோ ஒரு வகையில் இந்த ஆய்வு மையத்தினுடைய செயல்பாடுகளை இல்லாமலாக்கி மொத்தமாக அழிக்க முடியும் என்று ஆர்யூஎஸ் என்கிற ராயல் யுனைடெட் சர்வீசஸ் இன்ஸ்டிடியூட்டினுடைய ஆய்வு இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்க de una vez இந்த யுத்தத்தை பொறுத்த இது ஒரு பழிவாங்கும் யுத்தமாக ஈரானை அடக்கும் யுத்தமாகத்தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்காவினுடைய முழுமையான பங்களிப்பில் தான் இது நடக்கிறது ஆனால் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருக்கிறது அமெரிக்காவினுடைய கப்பல் மத்தியகளுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தொடர்ந்து இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதல்களை ஈரானும் நடத்தி கொண்டிருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை இந்த தகவல்கள் அத்தனையுமே ராயல் யுனைடெட் சர்வீசஸ் இன்ஸ்டிடியூட்டினுடைய முழுமையான ஆய்வை தழுவி உங்களிடத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கு இந்த ஆய்வை அல்ஜசீரா

ही रबिल आलमीन